Kanakkanpatti ஐயா சர்க்குரு சாமியை தரிசிக்க போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஸோ நான் பௌர்ணமி அன்னைக்கு கணக்கன்பட்டி ஊருக்கு போயிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இது. இது முழுக்க முழுக்க கணக்கன்பட்டி சத்குரு ஐயாவோட முழு தகவலாக இருக்கும். வீடியோவை பாருங்கள்.
Welcome back to our channel. So இன்றைக்கி வந்து நம்ம பழனியில் இருக்க கணக்கன்பட்டி சித்தரை போய் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி. ஸோ இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சேலத்துலேருந்து பழனி கணக்கம்பட்டியெல்லாம் எப்படி போனேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So welcome to our channel Harsar Looks.
So நம்ம ஈரோடு வந்துட்டோம். ஈரோட்டிலேருந்து இங்கேருந்து இப்போ பழனி பஸ் ஏறணும். ஸோ ஸ்ட்ரெயிட் பஸ்ஸும் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்கான்னு பார்க்கணும் கணக்கன்பட்டி போகிறதுக்கு. இல்லைன்னா பழனி போயிட்டு அப்புறம் அங்கேருந்து கணக்கன்பட்டி போகிறதுக்கு பஸ் மாறி போகணும். ஸோ இங்கேருந்து பழனிக்கு டிக்கெட் எவ்வளோங்கிறது நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பழனி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இங்கேருந்து கணக்கம்பட்டிக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அங்கே கௌரி கிருஷ்ணான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, இந்த சைடில் நிற்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம சேலத்துலேருந்து ஈரோடு வந்தோம். அதுக்கு டிக்கெட் 43 ரூபா. அடுத்து ஈரோட்டிலேருந்து பழனிக்கு வந்தோம். அதோட டிக்கெட் 93. இங்கேருந்து கணக்கன்பட்டி கோயில் வரைக்கும் போகிறதுக்கு பஸ்ஸு இருக்குது, கவர்மெண்ட் பஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா 15 ரூபா. டோட்டலாக 151 ரூபா இருக்குது நம்ம சேலத்துலேருந்து பழனி கணக்கன்பட்டி கோயில் வர வரைக்கும். காலையில் நான் கிளம்பும் போது சேலம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஓம் சரவண பவன் அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன். செம டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு சூப்பரான காலையில் டிஃபன் இங்கே தான் சாப்பிட்டேன். சத்குரு கோயில் போகிறதுக்கு நீங்கள் பஸ்ஸு வேறு எங்கேயும் போக வேணாங்க. அந்த நீங்கள் இறங்குற பஸ் ஸ்டாண்டு மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் இருக்குது. பழனி பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சர்க்குரு கோயில்னு சொல்லி கௌரி கிருஷ்ணான்னு ஹோட்டல் இருக்கும். அங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே அந்த ஹோட்டல் பக்கத்துலேயே தான் அந்த பஸ்லாம் நிறுத்திருக்காங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஸோ பஸ்ஸு நானும் ஏறிட்டேன். நான் இன்றைக்கி பௌர்ணமி அன்றைக்கி போனதுனால கூட்டம் நல்லா கூட்டமாகவே இருந்தது. இங்கே வந்து பஸ் ஏறுறதுக்கு நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியில் எங்கேயும் போக வேணாம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே தான் பஸ் நிற்கிது. ஸோ வாங்க அடுத்து நம்ம சர்க்குரு ஐயாவை தரிசிக்கிறதுக்கு போகலாம். சரியாக பழனியிலேருந்து கிழக்கு பக்கமாக ஒரு 10லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வரும். ஒரு 1/4 மணி நேரத்தில் 20 நிமிஷம் ஆகுது இந்த இடம் போகிறதுக்கு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா அந்த மலையோட இயற்கையான காட்சிக்கு நடுவில் தான் சத்குரு ஐயாவோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தான் கணக்கன்பட்டி. இந்த இடத்துலேருந்து ரைட் சைடு உள்ளே வரணும். ஸோ உள்ளே வந்து அங்கேருந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும். ஸோ அதுக்கு வந்து பஸ்ஸில் இந்த மாதிரி டைரக்ட் பஸ்ஸாக வந்துட்டிங்கன்னா சத்குரு கோயிலுக்கே வந்து அங்கே இறக்கி விட்ருவாங்க. இல்லை மற்ற நாளில் வரீங்க அப்படின்னா ப்ரைவேட் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு நிறையா பஸ் வந்து இந்த கணக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து நிறையா ஆட்டோ சர்வீஸ் இருக்குது. அந்த ஆட்டோவில் ஏறி அங்கே கோயில் வர வரைக்கும் வந்துடலாம். இந்த போகிற வழி எல்லாமே வந்து போர்டு வச்சுருக்காங்க, கணக்கன்பட்டி சத்குரு ஐயாவோட ஜீவசமாதி இருக்க இடம் போகும் வழி அப்படின்னு. ஸோ ரொம்ப தூரம், அதாவது நீங்கள் கிளம்பி வரணும் அப்படின்னா மெயினாக பழனி வந்துடுங்க. பழனியிலேருந்து இந்த மாதிரி பஸ் சர்வீஸில் எடுத்திங்கன்னா நீட்டாக வந்துடலாம். அதில் காரில் வரீங்கனாலும் கார் பைக்கில் எது வந்தாலும் அங்கே பார்க்கிங் வசதி அவ்வளோ பிரம்மாண்டமான பெரிய பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. ஸோ அதுவும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சர்க்குரு கோயில் போகிற வரைக்கும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா முத முறை போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுங்கிறதுக்காக தான் முழு தகவலாக சொல்லியிருக்கேன்.
ஸோ நம்ம அடுத்து நம்ம சர்க்குரு ஐயாவோட ஜீவ சமாதி இருக்க இடத்துக்கு பக்கமாக போயிட்டுருக்கோம். சுற்றிலும் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பரான இயற்கை காட்சி நடுவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குன்னு. பௌர்ணமி அமாவாசை டைமில் கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்கங்கிறதுனால பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பஸ் நிறையா ஆப்ரேட் பண்ணிட்டே இருக்காங்க. நான் போனதும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பஸ்ஸு பின்னாடி வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் காலையில் டைமில் கிளம்புறீங்கன்னா அங்கே பழனி பஸ் ஸ்டாண்டில் வந்து ரெகுலராக பஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் இந்த இடமே வந்து நல்லா இயற்கை சூழல் மிக்க இடமா இருக்குது. ரொம்ப ரொம்ப இயற்கை காற்றோட அந்த இடமே வந்து ஒரு மலைக்கு வைக்கிற மாதிரி ஒரு காற்று, அந்தளவுக்கு நல்லா கூலிங்கான ஒரு காற்று. ஸோ நம்ம கோயில் பக்கமாக வந்துட்ருக்கோம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் கோயில் போக போகிறோம். ஸோ எனக்கும் மொதல் டைமுங்கிறதுனால இந்த இடம் என்ன இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நானே ரொம்ப வியந்து பார்த்துட்டே போயிருந்தேன். சுற்றிலும் வந்து தென்னை மரம், அந்த மலை, அந்த தென்னை மரம், அது இல்லாமல் இந்த காற்று, இந்த கோயிலே பார்த்திங்கன்னா அந்த வேப்ப மரம் சுற்றியும் வந்து கோயிலில் பார்த்திங்கன்னா வேப்ப மரம் நிறையா இருக்கும். அதனால் காற்று வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. ஸோ இடமே அந்த இடத்துக்குள்ளே நுழைஞ்சோடனே நம்ம மனசே நம்மளை தெரியாமல் அப்படியே ரொம்ப ரிலாக்ஸ்டான மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. ஸோ அதுதான் வந்து எல்லாத்துக்கும் இந்த ஒரு வீடியோ பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்து பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஐயாவோட ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம், கணக்கன்பட்டி ஊர். ஸோ மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் இருக்க மாட்டிருக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமே ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் வரேன். எவ்வளோ பெரிய இடமா இருக்குது. இங்கே வந்து கார் பார்க்கிங்கு, பஸ் ஸ்டாப்புங்கிற மாதிரி எல்லாமே இங்கே தான் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ஐயாவோட ஜீவ சமாதி இங்கே போகணும் வரணும் நேராக. ஸோ வேறு என்னென்ன இருக்குங்கிறது இந்த இடத்துல நான் சொல்கிறேன். மலையை சுற்றி எல்லாம் தென்னந்தோப்பு, இது மாதிரி ஒரு பசுமையான இடம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. ஸோ வாங்க நம்ம போகலாம். ஐயாவோட ஜீவ சமாதிக்கு நம்ம வந்து பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை, ஏன்னா எல்லா மக்களுக்குமே தெரியும் எங்கே இருக்குது அப்படின்னு. ஸோ இன்றைக்கி தான் முத முறை நானும் வரேன். ஸோ ஐயா வந்து இன்றைக்கி தான் வந்து அனுமதி கொடுத்த மாதிரி ஜீவ சமாதிக்கு பௌர்ணமி அன்றைக்கி வந்திருக்கேன். கூட்டம் இன்றைக்கே சரியான கூட்டமாக இருக்குது. வாங்க நம்ம உள்ளே வந்து ஜீவ சமாதியில் எப்படி இருக்குங்கிறத போய் அடுத்து பார்க்கலாம். Welcome to our channel Harsar Looks.
நம்ம பஸ் விட்டு இறங்கினோடனே இந்த நேராக தெரிகிற இந்த வழியில் தாங்க போகணும். இதில் நேராக தெரிகிறது தான் அங்கே ஜீவ சமாதி. அதுக்கு முன்னாடி விரிய மரமும் வேப்ப மரமும் ஐயா உட்காந்துருந்த இடம், அங்கேயே வணங்கணும்.
இங்கேயே அரிசி இதெல்லாம் விற்கிறாங்க. கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னா இங்கேயே வாங்கிட்டு போய் கோயிலில் வந்து அன்னதானம் கொடுக்கணும்.
பெரிய ஊராட்டமே இருக்குங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கம்பட்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊராகவே இப்போ மாறப்போகுது. கோயிலுக்கு இப்போ நாம் போய் சாமி கும்பிட போகிறோம். ஸோ கோயிலுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்னதானம், ஒரு பேக் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ 5 கிலோ பை ஒன்று ஐயாவோட பேரில் இன்றைக்கி வாங்கி கோயிலுக்கு கொடுக்குறோம். ஸோ பார்க்கலாம், அடுத்த டைம் வந்து வரும்போது இதோட வந்து மிகப்பெரிய அளவுக்கு சூழ்நிலை அமையட்டும். ஃபேமிலி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரணும்.
பக்தியில் முதல் தகுதி அமைதி. நம்ம அமைதி காத்து நம்ம மனசார வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். விரிய மரம் ஐயாவுக்கு பிடித்த இடம். அதில் இருக்க இலைகளை வந்து பிக்காதீங்கன்னு போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அவங்க வேண்டுதலுக்காக பேப்பரில் அந்த மாதிரி வந்து மரத்தில் வந்து நிறைய கட்டியிருந்தாங்க. அது வந்து அவங்களோட குறைகள் வந்து சீக்கிரம் நிவர்த்தி ஆகுங்கிறது நம்பிக்கை. அதே போல் அந்த கல்லை வந்து நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது புதுசாக வீடு கட்ட முடியும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. அந்த வார்த்தையெல்லாம் அவரே பேசின வார்த்தை, அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல எழுதி வச்சுருந்தாங்க. இது வந்து ஐயா போன வண்டியாட்டிருக்கு, அந்த வண்டியும் அங்கே வச்சுருந்தாங்க. கிணறுக்கு பக்கத்துலேயே குடில் இருக்குது, அவர் இருந்த இடம். அதில் வந்து அவர் உட்காந்துருந்த சேரு, படுத்திருந்த பெட்டு அதெல்லாம் வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு. சர்க்குரு ஐயாவோட கோயில் நடை திறப்பு, அப்புறம் அமாவாசை பௌர்ணமி டைமில் நடக்கிற பூஜையை பற்றி விவரம். நம்ம விரிய மரத்திட்ட சுற்றிட்டு வரும்போது அதில் வந்து நம்ம வேண்டுதலை அந்த விரிய மரத்தில் கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா அது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்புறம் சர்க்குரு குடில்னு இருக்குது, அது பக்கத்துலேயே அந்த பெரிய கிணறு இருக்குது. சர்க்குரு குடில் என்னென்னா அவர் உபயோகப்படுத்தின பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் அவரோட ஃபோட்டோ நிறையா இருக்குது, அதுவும் வந்து வெளியில் அவர் இடத்துல கும்பிட்டு வெளியில் வரலாம்.
அடுத்து ஐயா உட்காந்துருந்த மரம் அப்படின்னு சொல்லி இந்த மரத்தை காட்டியிருக்காங்க. ஸோ அங்கேயும் வந்து போய் தரிசிக்க போகணும். மொத்தத்தில் கோயில் நிர்வாகத்தை சார்பில் மக்களுக்கு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம் சாப்பிட்ற வரைக்கும் எல்லா விதமான சிறப்பு ஏற்பாடுகளும் செஞ்சுருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மக்கள் வந்து போய் சாமி கும்பிட்டு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு வெளியில் வராங்க. ஸோ அது ரொம்ப பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஐயாவோட ஜீவ சமாதி இருக்க இடம். நம்ம முன்னாடி இருந்தால் அந்த வீடியோ எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ ஜீவ சமாதி இருக்க இடம். மக்கள் வந்து கூட்டம் வந்தே இருக்காங்க. இது வந்து நம்ம பௌர்ணமி டைமில் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு அமாவாசைக்கெலாம் நினச்சி பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆக மாட்டிருக்கு. ஸோ மக்களோட வெள்ளத்தில் நானும் போய் சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தேன். ஸோ அங்கங்கே இந்த மாதிரி வந்து நிறைய எழுதி வச்சுருக்காங்க. ஐயாவோட பேசின வார்த்தை, அவர் சொன்ன அந்த கருத்து அப்படிங்கிற மாதிரி கோயில் சுற்றிலும் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கோயிலில் இருக்க ஐயாவோட ஜீவ சமாதியும் இந்த இடத்துல சாமி கும்பிட்றதுக்கு நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து கூட்டமாக வர்ற போதும் நல்லா வரிசையில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி. அதே போல் கோயில் சுற்றிலும் வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நிறையா செட்டு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம உட்காந்து பொறுமையாக சாமி கும்பிட்றதுக்கு. அதே போல் அன்னதானமும் இருக்குது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் அன்னதான சாப்பாடு. உண்மையாலுமே நான் அவ்வளோ சூப்பரான அன்னதான சாப்பாடு அருமையாக இருக்குது. வர மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, அன்னதானம், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் கோயிலுக்கு வரவங்களுக்காக செஞ்சுருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஐயாவோட, சர்க்குரு ஐயாவோட
கண்காணிப்பில் நடக்குதுன்னு சொல்லலாம். அவருக்கு கொடுக்குற வசதி இவ்வளோ வந்து மக்களுக்கு அருமையான இது செஞ்சு கொடுக்குறாரு. கோயிலுக்கு வர பக்தர்கள் அவரை தரிசிச்சுட்டு நிம்மதியாக வயிறார சாப்பிட்டு கோயிலேருந்து கிளம்பி வரலாம். அந்தளவுக்கு வந்து ஏற்பாடு ஒரு சூப்பரான தரிசனம்னு நான் சொல்லுவேன். மக்கள் நம்ம இந்த மாதிரி கோயில் சுற்றிலும் வந்து சாமியை தரிசித்து வர்றதுக்கு இந்த மாதிரி சுற்றிட்டு வரலாம். கோயிலில் வந்து அந்த ஜீவ சமாதி இருக்க இடத்த நம்ம வந்து ஒரு சுற்றிட்டு வரலாம். அதுபோல் ஐயாவோட ஜீவ சமாதியை நல்லா வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பூ அலங்காரமும் சரி, அந்த மேடை மேலே வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் வந்து போட்டு அவ்வளோ சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அந்த இடமே வந்து ரொம்ப இதாக இருந்தது, பவர்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட வேண்டுதலை அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் நல்லா வேண்டிகிட்டு ஸோ அங்கேருந்து வந்தேன். ஸோ நீங்களும் நல்லா வேண்டிக்கிங்க, உங்களோட எண்ணங்களும் சீக்கிரம் நிறைவேறும் ஐயாவோட அருளால். அன்னதானம் காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் போடுறாங்க. ஸோ இதுதான் அன்னதானம் கூடத்துக்கு போகிற வழி.
கூட்டம் பாருங்க, அன்னதானத்துக்கு எவ்வளோ பேர் சாப்பிட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. பசிக்குது, சரி போய் அன்னதானத்தை வாங்கி சாப்பிடுவோம். உப்பு மிளகா காரம் சும்மா கிடைக்குமாடா சாமி, பாடுபட்டாதான் கிடைக்கும். இந்த மண்ணில் பாடுபட்டு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கடா சாமி. கோயில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து தங்கறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள் செட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. கோயில் சுற்றியுமே வந்து வெயில் இல்லாத மாதிரி, அது இல்லாமல் வேப்ப மரம் அங்கங்கே இருக்குது. அதெல்லாம் வந்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு நல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. கூட்டம் நெரிசலாகவும் இல்லை, சாமியை வந்து நல்லா பார்த்துட்டு வேகமாக வெளில வர மாதிரி இருக்குது. ஸோ நானும் இப்போ அன்னதானத்தை போய் சாப்பிட போகிறேன். ஸோ அமாவாசை இந்த மாதிரி விசேஷ நாளில் கூட்டம் அதிகமாக வருங்கிறதுனால இப்படி இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து கூட்டம் இருக்குது, ஆனால் அந்த அமாவாசை டைமில் இருக்க மாதிரி கூட்டம் கிடையாது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா வரிசையாக வர்றதுக்காக இந்த மாதிரி கட்டி வச்சு இதெல்லாம் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நேராக வந்து இப்போ நம்ம அன்னதானம் பண்ணுறோம். அன்னதானம் நடந்துட்டுருக்கு, நிறையா பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ நாமளும் போய் அன்னதான சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம். மக்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர்த்துக்கு அன்னதான சாப்பாடு போடுறாங்க, ஒரு பெரிய நல்ல விஷயம்.
தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. வர மக்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க. இந்த சாப்பாட்டை வந்து நம்ம எந்த சாப்பாட்டோடையும் கம்பேர் பண்ண முடியாது. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டுங்க. எனக்கு இந்த டேஸ்ட் வந்து இன்னமும் எனக்கு மறக்க மாட்டேங்குது. வாங்கி சாப்பிட்ட சாப்பாடு அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டோட அங்கே அன்னதானம் சாப்பிட்டேன்.
மதியம் சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொரியல், அப்புறம் சாம்பார், ரசம், மோர், அப்புறம் பாயாசம், எல்லாமே அருமையான டேஸ்ட்டு.
ஐயா கணக்கன்பட்டி சர்க்குரு ஐயாவோட அருளால் வர மக்களுக்கு அருளும் கிடச்சி வயிறார சாப்பிட்டு வீட்டுக்கு திருப்தியாக மனசு சந்தோஷமாக போகிறாங்க. வர மக்களோட வேண்டுதல்கள் நிறைவேறுது. அதே போல் நிறையா பேர் வந்து சாமி கும்பிட்றாங்க. ஸோ நானும் அந்த மாதிரி வந்து வேண்டுதலை வந்து வச்சுட்டு வந்திருக்கேன். அது எல்லாமே வந்து ஐயாவோட அருளால் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.